தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் பதவி விலகுகின்றார், முதலமைச்சர் பதவி விலகுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். குஜராத் மாநில முதலமைச்சர் பதவி விலகுகின்றார். குஜராத்தில் ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் கிடையாது. எதிர்க்கட்சிகள் தான் ஆட்சியில் உள்ளன. குஜராத் மாநில முதலமைச்சராக நரேந்திர மோடி பனிரெண்டு ஆண்டுகள் இருந்தார். அவர் பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட பின்பு ஆனந்தி பட்டேல் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அவருடைய பதவி காலத்தில் குஜராத்தில் பாஜக படுவீழ்ச்சி அடைந்தது. அதனை சரி கட்டுவதற்காக ஆனந்தி பட்டேல் மாற்றப்பட்டு பூபேந்திர பட்டேல் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். கடந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் அவர் முதலமைச்சராக பதவி வகித்து வருகிறார். தற்பொழுது குஜராத்தில் பாஜக அதால பாதாளத்துக்கு சென்று விட்டது. அதன் வளர்ச்சி தடைபட்டு விட்டது. குஜராத் மாநிலத்தில் பாஜக தோல்வி அடைந்தால் இந்தியா முழுவதும் அதன் தோல்வி எதிரொலிக்கும். ஆகவே அதனை சரிகட்டுவதற்காக குஜராத் மாநில முதலமைச்சர் பதவி விலகும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. விரைவில் குஜராத் மாநிலத்தில் புதிய முதலமைச்சர் நியமிக்கப்பட உள்ளார். குஜராத் மாநில சட்டசபை தேர்தலை முன்னிட்டு குஜராத் மாநில சட்டசபை தேர்தலில் மீண்டும் பாஜக வெற்றி பெறும் பொருட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் மாற்றப்படுகிறார். அவருக்கு பதிலாக புதிய முதலமைச்சர் நியமிக்கப்பட உள்ளார்.